தண்ணி வருது பாரு, எப்படி இந்த மாதிரி தண்ணி வந்தா செடிக்கு நல்லா பாய்ச்சிக்கலாம்.
அக்கா, வீணா போன ஒருத்தி சைலுன்னு இருக்கிறாளே, அவ வீடு எங்க இருக்குது?
எது என்ன என்ன சொன்ன?
ஏக்கா உனக்கு காது கேட்காதா? இங்க வீணா போன சைலுன்னு ஒருத்தி இருக்கிறாளே, அவ வீடு எங்கன்னு கேட்டேன்.
காதெல்லாம் நல்லா தான் கேட்கும்.
ஆ,
நீ சொன்னது மறுபடியும் திருப்பி சொல்லு.
வீணா போன சைலு எங்க, அவ வீடு எங்க இருக்குது?
எங்க இருந்துமா வர? முதல்ல நீ யாருமா?
நான் யாரா இருந்தா என்ன உனக்கு?
நீ யாருன்னு சொல்லு.
அவன்
எங்க ஊருக்கே வந்து எங்க புள்ள சைலு இவ வீணா போன சைலுங்கிற
சைலு வீடு தெரியும்னா தெரியும்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. அதை விட்டுட்டு இந்த கத்து கத்துற, ஏன் உனக்கு மட்டும் கத்த தெரியுமா? எனக்கு கத்த தெரியாதுன்னு நினைக்கிறியா? பாக்குறியா?
குயிலுக்கிட்டே வந்து ஓ வேலை தனத்தை காட்டுறியா?
நீ குயிலா இருந்தா என்ன, மயிலா இருந்தா எனக்கு என்ன?
மயில குயிலு ரெண்டு பேருமே இருக்கிறோம்.
ஓ ஓ, அப்படி இன்னொரு பேர் இன்னொருத்தி வேற இருக்கிறாளா?
மயிலு இன்னும் வரல. ஆமா ஆமா, சும்மா இல்ல, சேர்ந்தோம்னு வச்சுக்கோ பிச்சு விட்டுருவோம்.
சரி சரி. ஆ, பிச்சு விட்டுருவேன்.
இப்ப நான் யாரு காட்டட்டுமா? அவ்வளவு ஒரு இது.
அடிப்பாவி, என்னை வாடி அடிச்ச.
ஆமா,
இந்தாடி திருப்பி வாங்கிக்கடி, திருப்பி வாங்கிக்கடி.
I very happy. Start music.
என்ன சரி?
ஏய் சைலு, யாரும் எங்க சத்தம் போடுறாங்க?
ஏங்க ஆண்டி சத்தம் போடுறாங்களா?
யாருன்னு தெரியலடி. ஆமா, மயிலா குயிலான்னு தெரியல, யாரும் சத்தம் போட்டுருக்காங்க. காது கேக்குதுங்க.
என்ன சொல்றீங்க?
ஆமா, சத்தம் கேக்குது, யாருன்னு தெரியல, பாக்கலவா?
யாரு?
ஐயோ, குயிலாக்காவும் யாரும் இன்னொரு பொண்ணு புதுசா வந்திருக்குது.
ஐயோ, யாருன்னு தெரியலையே, வாங்க பார்க்கலாம்.
ஆ, யாருன்னு தெரியல, வா போல.
என்னக்கா பண்ற?
ஏய், யார் இது?
குயிலக்கா.
ஐயோ குயிலக்கா, ஏன் இப்ப சட்டை போட்டுக்கிறீங்க?
ஏன் சண்டை போட்டுக்கிறது?
ஏய் யாரு இவ?
என்ன இது? அவ யாரும் உனக்கு தெரியாதாக்கா?
ஏ சைலு, இவ யாருடி? இவ என் மேல கை வைக்கிற இவ யாருடி?
ஏய் முதல்ல நீ சொல்ற, யாருடி இவ?
ரெண்டு பேரும் அமைதியா இருக்கிறீங்க, சொல்றேன் முதல்ல.
இவ யாரு எனக்கு தெரிஞ்ச அவனு என் மேல கை வைக்கிற இவ யாருடி?
இவ யாருடி? வந்தது இவ
அட ஃபர்ஸ்ட்
ஏக்கா
ஏனைய.
யாரு சொல்லி தொலைகிடி.
இவ யாருடி முதல்ல? இவ யாருடி? நம்ம ஊருக்குள்ள இவ தான் புதுசா வந்திருக்கிறா. அவ யாருடி இவ?
நான் சொல்றதுக்குள்ள ஏக்கா இப்படி அடிச்சுக்கிறீங்க? என்ன பிரச்சனை?
அவ வந்து கேட்ட முறையே சரியில்லடி. அவ என்ன கேட்டான்னு கேளுடி.
என்னதான் கேட்டா?
என்னடி கேட்ட?
என்ன கேட்டா?
முறையில்லாம பேசுற நீ என்னடி வந்து கேட்ட?
என்ன கேட்ட? என்ன கேட்ட? என்ன
ஐயோ
ஆடி நீ என்னடி
கேட்ட?
விடுங்க.
வந்து கேட்ட? அவளை கேளுடி, என்ன கேட்டான்னு கேளுடி அவள.
என்ன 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 கேட்டீங்க?
நான் என்ன கேட்டேன்? இங்க சைலுன்னு ஒருத்தி இருப்பாளே, அவ எங்கன்னு தான் கேட்டேன். அதுக்கு அடிக்க வரா.
நல்லா தானே கேட்டிருக்கிறா?
ஏய் வீணா போனவள, சண்டையா உன்னாலதான.
ஏன்?
அவ வந்தவ கம்முனு போயிருந்தானா கூட பரவாயில்ல. நான் இங்க என் பாட்டுக்கு நான் தண்ணி வச்சிட்டு இருக்கிறேன். வந்தவ என்னங்கற, அந்த வீணா போன சைடு வீடு எங்க இருக்குன்னு கேக்குறா.
நீ ஏண்டி அவன்கிட்ட வந்து அப்படி கேட்ட?
அவ சைடு வீடு எங்கன்னு கேட்டா நான் பதில் சொல்ல மாட்டேனா?
இந்த அக்கா நம்ம எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணுடி.
அந்த வீணா போன சைடு வீடு எங்கன்னு கேக்குறா.
சரி அக்கா இருக்கா இருக்கா.
இது யாருன்னு சொல்லி தொலைங்கடி.
இவ இப்ப இவன் தங்கச்சி, அதாவது சின்ன வயசுல வெளியூர் போனவ, இன்னைக்கு தான் வந்திருக்கு. நானும் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன், சரியா?
ம்
அவ வந்து வெளியூர்லயே படிச்சு கொஞ்சம் அவளுக்கும் எனக்கும் கொஞ்சம் சின்ன பிரச்சனையெல்லாம் நாங்க பேசிக்காமையே இருந்துட்டோம்.
ம்
அவ இன்னைக்கே அக்கான்னு தேடி வந்திருக்கிறா. சரி விடுக்கா, ஏக்கா கோவப்படுற, இவ்வளவு கோவப்படுற?
சரி விடுங்க அக்கா. சரி, உன் தங்காச்சின்னு சொல்றிய, இவளுக்கு பேரெல்லாம் கிடையாதுடி.
தங்கச்சிக்கு பேர் வந்து மைனா.
மைனாவா?
ஆமா.
மைனா.
ஏன் என் ட்ரெஸ் பார்த்தாவே தெரியலையே என் பேர் என்னன்ட்டு.
நீ அழகிதாம்மா, உன்னை யாருமா இல்லைனா, நீ அழகிதான். நீ கேட்ட முறை சரியில்லாம தானே இத்தனை பிரச்சனைய. நீ கேட்ட முறைய வந்து நீட்டா ஒரு அட்ரஸ் கேட்க போறவங்க கிட்ட எவ்வளவு நீட்டா கேட்கணும்னு தெரியாதா?
என்ன முறை இல்லாம நான் கேட்டு
ஆமா, நீ முறை இல்லாம தான்
அடச்சீ.
கேட்டுட்டேன்.
எப்ப பாரு சண்டையா இருக்கு ரெண்டு பேரும். விடுங்க.
வீணா போன சைலன்னு கேட்டா விட்டுருவோமா? இவ விட்டு கொடுத்துருவோமா?
ஐயோ.
கேக்குறேன்.
ஐயோ அக்கா, அக்கா. ஐயோ, ஐயோ, ஐயோ.
ஏக்கா, இதை சாக்க எனக்கு தள்ளி விடுறக்கா.
ஆமாண்டி, உன்னால தாண்டி இத்தனை பிரச்சனை.